நீ கேட்டது இப்பொழுது உனக்கு கிடைக்கப் போகின்றது என் குழந்தையே. ஓம் சரவணபவ என்று சொல்லிவிட்டு அல்லவா இந்த பதிவை கேட்க உள்வந்திருக்கின்றாய். நீ சொல்லி இருக்கின்ற இந்த சக்தி வாய்ந்த மந்திரமானது நீ என்னிடம் கேட்டதை விரைந்து பெறக்கூடியதற்கு ஒரு நல்ல தினமாக அமைந்திருக்கின்றது. பெரும் பாக்கியத்தை புண்ணியத்தை உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றது. நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சியோடு மட்டுமல்லாமல் எதிர்பார்க்காத மாபெரும் இன்பத்தை உன்னுடைய வாழ்க்கையில் இந்த மந்திரம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது. எந்த அளவிற்கு இந்த முருகனின் மீது பக்தியையும் அன்பையும் விருப்பத்தையும் செலுத்தி என்னை நாடி என்னுடைய ஆலயம் தேடி வருகின்றீர்களோ அந்த அளவிற்கு ஏராளமான நன்மைகளும் நீங்கள் இருக்கும் இடம் தேடி வந்து கொண்டே இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் ஒவ்வொன்றாக தீர்த்து வைத்து மிகப்பெரிய முன்னேற்றத்தை விரைந்து கொடுத்து இந்த வாழ்விற்கான அர்த்தத்தையும் நீங்கள் காணும்படி இந்த முருகன் நான் செய்கின்றேன். கலியுக கடவுளாக திகழும் நான் எல்லா இடங்களிலும் காட்சியை கொடுத்து உங்களுக்குள் ஒருவனாக வாழுகின்றேன். மூச்சாக இந்த முருகனை நினைக்கும் பக்தர்கள் என்றென்றைக்கும் நல்லபடியாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஆசைகளை அடக்க தெரிந்துவிட்டால் பல பிரச்சனைகளை தடுத்து விடலாம். ஆனால் அந்த ஆசைகளை வளர்த்து கொள்ள வேண்டிய நிலையில்தான் இந்த கலியுகம் இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால்தான் பிரச்சனைகளை பலவற்றை பலவிதமாக சந்தித்தபடியும் இருக்கின்றது. மனதையும் ஆசையையும் கட்டுப்படுத்த தெரிந்தவன் என்றென்றும் நலமாக வாழலாம், நிம்மதியாக வாழலாம். அது இல்லாத பொழுதுதான் இங்கு பல தீமைகள் வந்து சேருகின்றது. உன்னுடைய கடுமையான முயற்சியை பல விஷயங்களில் நான் பார்த்திருக்கின்றேன். எந்த அளவிற்கு முன்னேற வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த அளவிற்கு முயற்சியை செலுத்துகின்றாய். உன்னுடைய உழைப்பு அதற்கான பலன் பல மடங்கு உன்னை தேடி வரும். நேர்மையாக வாழ்வதால் தான் இவ்வளவு கஷ்டப்படுகின்றோமோ என்ற எண்ணத்தை எல்லாம் கைவிட்டு விடு. நேர்மையாக வாழ்வதால் தான் இன்றளவும் ஓரளவிற்கு நீ நலமாக வாழ்கின்றாய் என்பதை தெரிந்து கொள். தடம் மாறி வேறொரு பாதையில் சென்று விரைந்து வெற்றியை பெறுவது எல்லாம் நலம் நிறைந்ததே கிடையாது. அந்த வெற்றி விரைந்து வந்தபடியே அவர்களை விட்டு சென்றும் விடும். தீய வழியில் சென்று வெற்றியை விரைவாக பெற்று பிறரை கெடுத்து பிறருடைய வாழ்க்கையில் விளையாடி பெறுகின்ற வெற்றியெல்லாம் வெற்றியே அல்ல. காலதாமதம் ஆனாலும் மனநிறைவோடு பிறருக்கு நன்மையை நினைத்து நல்ல செயல்களோடு பெறுகின்ற வெற்றி எப்பொழுதும் உன்னிடம் நிலைத்து நிற்கக்கூடியது.
நீ என்னிடம் வேண்டிய விஷயங்கள் எல்லாம் உனக்கு அற்புதமாகவே நடக்கும். எந்த காரணம் உனக்கு தெரிய வேண்டும் என்று என்னை நோக்கி வந்திருக்கின்றாயோ அந்த காரணத்தை இன்றைய தினத்திலேயே தெரிந்தும் கொள்வாய். உன்னை பொறுத்தவரையில் உன்னுடைய சிந்தனைகள் எதுவும் தவறாக இருந்தது இல்லை. உன்னுடைய எண்ணங்கள் அனைத்தும் மேலானவை, உயர்ந்தவை. அந்த எண்ணத்திற்கேற்ப உன்னுடைய வாழ்க்கையும் சிறப்பாக தான் அமையும். உன் வாழ்க்கை ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமானால் உன்னுடைய மனதிற்கு நீ உள்ளே கொடுக்கக்கூடிய விஷயங்களும் நலன் நிறைந்ததாக இருக்க வேண்டும். நல்ல எண்ணங்களை நீரூற்றி வளர்த்தால் நல்ல வாழ்க்கை ஆரோக்கியமாக பிறக்கும். சிலர் உன்னை புறக்கணிக்கின்றார்கள், ஒதுக்குகின்றார்கள், வெறுக்கின்றார்கள் என்றால் மீண்டும் மீண்டும் அவர்களை தேடி சென்று உன்னுடைய மதிப்பை நீயே குறைத்து கொள்ளாதே. அன்பு காட்டப்பட வேண்டிய இடத்தில் காட்டப்படும் பொழுது அது நிறைவான சந்தோஷத்தை பெறுகின்றது. வீணான இடத்தில், தேவையில்லாத இடத்தில் காட்டப்படும் பொழுது அது ஆபத்தில் முடிகின்றது. உனக்கென விதிக்கப்பட்டது இப்பொழுது உன்னுடன் இருக்கின்றது. அதன் மீது நீ கவனம் செலுத்து. தேவையில்லாத விஷயங்களிலெல்லாம் கவனத்தை செலுத்து உன்னுடைய வாழ்க்கையை நீ கெடுத்து கொள்ள வேண்டாம். உன் மனதில் நீ எதை தற்சமயம் நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயத்தில் கவனம் தேவை. கண்ணுக்கு எதிரே இருப்பது எல்லாம் எப்பொழுதும் சரியானது என்று சொல்லிவிட முடியாது. பார்க்கும் எல்லா விஷயங்களும் சரியானதாக இருந்துவிடவும் முடியாது. பின்னால் வேறொரு சில விஷயங்களும் நடந்து கொண்டிருக்கலாம். எல்லா விஷயத்திலும் நீ கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் நடந்து கொள்ள வேண்டும். அடுத்தவருடைய மனம் புண்படக்கூடாது என்று நீ ஒரு சில செயல்களை செய்யாமல் தடுத்து விடுகின்றாய். ஆனால் உன்னுடைய மனம் புண்படுவதை பற்றி அவர்கள் சிறிதும் கவலை கொள்வது இல்லை. என் அன்பு குழந்தையாகிய நீ வெகுளியாக மென்மையான குணத்தோடு வாழ்ந்து வருவதால் பல கஷ்டங்களையும் சந்திக்க வேண்டிய நிலை இருக்கின்றது. அதற்காக உன்னுடைய நிலையை, உன்னுடைய குணத்தை நீ மாற்றிக்கொள்ளாதே. நடக்கும் நிகழ்வுகள் எல்லாம் உனக்கு நல்லபடியாகவும் சாதகமாகவும் என்னால் மாற்றிக் கொடுக்க முடியும். உன்னுடைய நல்ல குணத்திற்கு நல்ல திருப்பங்களை எல்லாம் உனக்கு கொடுத்து முடிவுகள் அத்தனையும் உனக்கு சாதகமாகும்படி நான் செய்வேன். இன்னும் சில விஷயங்கள் ஈடேறவில்லையே என்று கவலைப்படுகின்றாய். அந்த கவலைகளை எல்லாம் விட்டுவிட்டு இந்த முருகனிடம் உன் மனதை முழுவதுமாக சமர்ப்பித்து விடு. உன் எல்லா ஆசைகளையும் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். உன்னை புரிந்து கொள்ளவில்லை சிலர் என்று வருத்தப்படாதே. அவர்கள் புரிந்து கொண்டுதான் வைத்திருக்கின்றார்கள். வெளியில் சிறிது வேடம் போட்டிருக்கின்றார்கள். நீ விரும்புகின்ற செயல்களையெல்லாம் அவர்கள் செய்ய வேண்டும் என்பது கிடையாது. அவர்கள் விரும்புகின்ற செயல்களை அவர்கள் செய்கின்றார்கள். அது உனக்கு பிடிக்கவில்லை என்கின்ற பட்சத்தில் உனக்கு கோபம் வருகின்றது.
என் அன்பு குழந்தையாகிய நீ எல்லோரும் உனக்கு ஏற்றாற்போல நடந்து கொள்ள வேண்டும் என்று நீ நினைப்பது உன்னுடைய தவறு. அவர்கள் நடந்து கொள்ளாதது அவர்களுடைய தவறு என்று சொல்லிவிட முடியாது. எல்லோரும் உனக்கு சாதகமாக நடந்து கொள்ள வேண்டும் என்ற எதிர்பார்ப்பை முதலில் கைவிடு. எந்த இடத்தில் நீ எதிர்பார்ப்பை அதிகமாக வைத்து செயல்படுகின்றாயோ அந்த இடத்தில்தான் ஏமாற்றம் அதிகமாக கிடைக்கும். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உனக்கான விஷயங்களை தொடர்ந்து செய்தால் அதற்கான பலன் தானாக உன் வாழ்வை வந்து சேரும். அடிப்படையாக உன்னுடைய எண்ணங்கள் குணங்கள் நலமாக இருப்பதால் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் சரியாக தான் நடந்து கொண்டிருக்கின்றது. சோதனைகள் என்கின்ற பெயரில் சில கஷ்டங்களை நீ அனுபவித்தால் அந்த சோதனையின் பாடங்கள் உன் வாழ்விற்கு இன்பத்தை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கும். ஏதோ மிகப்பெரிய குற்றமோ தவறோ செய்துவிட்டது போல உனக்குள் நீ தாழ்வாக உன்னை நீ நினைத்து கொள்கின்றாய். எந்த ஒரு குற்றமும் நீ தெரிந்தும் செய்யவில்லை. தெரியாமல் செய்த ஒரு சில தவறுகளையெல்லாம் எப்பொழுதோ நான் மன்னித்து விட்டேன். உன்னால் முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு சிரித்த முகத்தோடு உன்னுடைய பணிகளை தொடர்ந்து செய். துணிவை தைரியத்தை கைவிடாதே. வெற்றி உன்னிடம் எப்பொழுதும் இருக்க ஆசைப்படும். சில விஷயங்களில் கால அவகாசம் தேவைப்படுவதால் அது இன்னும் நடக்காமல் இருக்கின்றது. இப்பொழுது அது நடக்கக்கூடிய நேரம் வந்திருக்கின்றது. எல்லா விஷயங்களும் சரியாக தான் சென்று கொண்டிருக்கின்றது. அதனால் எதை பற்றியும் பயப்படாமல் இரு. நீ எண்ணிய வாழ்க்கையை நீ விரும்பியபடி வாழ்வாய். அளவோடு அன்பை பிறரிடத்தில் வெளிப்படுத்த வேண்டும் என்று எல்லாம் இல்லை. அதிகமாகவே செலுத்து, அது அதிகமாகவே கிடைக்கும். நல்லது நடக்கும்.